வணக்கம் மக்களே, பாருங்கள், இந்த வள்ளி வந்து என்ன வள்ளின்னு பீர்க்கங்காயா சொரக்காயான்னு கேட்டு கமெண்டில் கேட்டதுக்கு சொல்லி தந்தவங்க பீர்க்கங்காயின்னு சொல்லி தந்தாங்க. பாருங்கள், அதை சொல்லி தந்தவங்களுக்கு நன்றி. இது பாருங்கள், நிறைய பூக்கள் வருது, நிறைய விரியுது. விரிஞ்சு காலையில் பார்க்கும்போது எல்லாம் கீழே விழுந்து கிடக்கு. இங்கே அந்த தண்டெல்லாம் காலி காலியாக இருக்குது. இதில் எப்படி இங்கே காய் வரும்? பாருங்கள், அந்த பூக்களெல்லாம் அப்படியே விழுந்துருது, விரிஞ்ச உடனே அப்படியே விழுந்துருது. இது எதனால பாருங்கள், நான் உரம் எல்லாம் கொடுத்துருக்கேன். இந்த இலையும் ஒரு மாதிரி கலர் வித்தியாசமாக இருக்குது. எதுனாலேன்னு தெரியலை. பார்த்துடுங்க, எல்லா பூக்களும் தொளிஞ்சு தொளிஞ்சு பார்த்தீங்களா, கீழே தொளிஞ்சு கிடக்கு பார்த்தீங்களா. நான் கொடுக்குறது சாணாங்கி உரமும் தண்ணியும் தான் கொடுப்பேன். வேறு எதுவுமே மற்ற இந்த மருந்து வகையான இது ஒன்றுமே கொடுக்கறது கிடையாது. எதுனாலேன்னு தெரியலை, வார பூக்களெல்லாம் விரிஞ்சு விரிஞ்சு தொளிஞ்சிருது. இப்படி விழுந்துட்டு இருந்தால் எப்படி காய் வரும்னு தெரியலை. இதுக்கு என்ன சொல்யூஷன்னு சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.